விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அமித்ஷாஜி என்ன சொல்லியிருக்காரோ அதுதான். நம்ம திருமாவளவன் விட்டா என்னைக்கடா அந்த கூட்டணியிலேருந்து வெளில ஓடலாம் அப்படின்ற ந நிலையில தான் இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டணி இப்போ சுக்குநூறாக உடை போகுதுன்னா அந்த கூட்டணிலேருந்து பல பேர் வெளில போக போகிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கோயிலிருந்து எடுத்து நிதி செலவு பண்ணுதுன்னா அவர்கள் இடத்துல வர்ற மற்ற நிதி எங்கே போகுது? அப்போ அரசாங்கம் திவாலாகி இருக்கிறதா?
விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அமித்ஷா அவர்கள் இன்று காலை நாளேடுல கொடுத்த அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. எலெக்ஷன் நெருங்கிட்டு வர்ற நேரத்துல வந்து தெரிவிச்சிருக்காரு.
ஆனால் அமித்ஷாஜியே சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு அமித்ஷாஜி சொல்கிறதுக்கு நான் என்ன இன்டர்பிரேட் பண்ணணுமா என்ன? அமித்ஷாஜி சொல்கிற என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
அப்ப விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அமித்ஷாஜி என்ன சொல்லியிருக்காரோ அதுதான். நம்ம அமித்ஷாஜி சொன்னதுக்கு எது, ஏன்னா அவர்கள் எங்களுடைய தேசிய தலைவர்கள், அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான்.
ஆனா இவர் ஏடிஎம்கேல வந்து அமித்ஷா வந்து தனியா கூட்டணி ஆட்சினாரு.
நன்றி.
ஆனா உங்க முன்னால நான் நயினார் முன்னாடி
அண்ணா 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 அது கூட்டணி பற்றியெல்லாம் எங்கள் தேசிய தலைவர்கள் எங்களுடைய த அண்ணா நான் அது அதை தான் அவங்க பார்த்துக்குவாங்கண்ணா.
எடப்பாடி
தேர்தல் நேரம் இருக்குது, நீங்கள் போய் ஏன் ஸ்டாலின்கிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதான்னு நீங்கள் யாராவது ஸ்டாலின்கிட்ட கேட்குறீங்களா? திருமாவளவன்கிட்ட கேட்குறீங்களா? கம்யூனிஸ்ட்கிட்ட கேட்குற கம்யூனிஸ்ட் தினமும் அந்த அரசாங்கத்தை தினந்தோறும் அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். அதே போல் திருமாவளவன் தினந்தோறும் விமர்சனம் செய்கிறார். திருமாவளவன் விட்டால் என்னைக்கடா அந்த கூட்டணியிலேருந்து வெளில ஓடலாம் அப்படின்ற ந நிலையில தான் இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறார்கள். வைகோ அவர்கள் வெளில வர்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் போய் யார்கிட்டையும் அவங்ககிட்ட எங்களுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது, எங்களுடைய கூட்டணியினுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற இந்த யாத்திரை மிக வலிமையாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியோடு நடந்து கொண்டு, அதில் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்களுடைய தலைவர்கள் கலந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த கேள்வியெல்லாம் எங்கள் பிஜேபி தலைவர்கள்ட்ட கேட்குறத விட்டுட்டு இனிமேல் போய் திமுக தரப்பில் கேளுங்க. அவங்க வந்து ஏன்னா அந்த கூட்டணி இப்போ சுக்குநூறாக உடை போகுதுன்னா அந்த கூட்டணிலேருந்து பல பேர் வெளில போக போகிறாங்க. எங்கள் எங்கள் கூட்டணிக்கு பல பேர் இன்னும் எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக போகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி.
மதிமுக உங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆனால் நான் அது சொல்லலைன்னா எந்த கட்சி என்னன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அது நேரம் வரும்பொழுது எல்லாத்துமே உங்களுக்கு தெரிய வரும்.
கோவில்ல இருந்து வரக்கூடிய
அதே போல அதிமுக பாஜக வெற்றி பெற்றா இங்க வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அமித்ஷா.
ஆமாம், அது அமித்ஷாஜி சொல்லிட்டார். அதுக்கு பிறகு நான் என்னம்மா இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறது? அமித்ஷாஜி என்ன சொல்கிறோம் அதுதான் எங்களுடைய வேத வாக்கு.
இல்ல, அதைத்தான் எடப்பாடி மறுத்து பேசுறாரு.
ஆனால் அதுதானே எனக்கு வேத வாக்கு. நான் ஒன்றும் இன்டர்பிரேட்டர் கிடையாது, உங்களுக்கு புரியாதது கிடையாது. அமித்ஷாஜி என்ன சொல்கிறாரோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு.
கோவில்ல இருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு நம்ம கல்லூரிகள் வந்து கட்டக்கூடாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. நேத்து குருமூர்த்தி என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, தேவாரம் திருவாசகம் மாதிரியான பாடசாலைகள் நிறுவலாம் அப்படின்னு இருக்காரு. உங்க கருத்து என்ன?
ஆனால் கோவிலினுடைய நாங்கள் வந்து இன்னும் சொல்ல போகிறது கோயில்களை விட்டு அரசாங்கம் வெளில வரணுன்றது தான். அரசாங்கத்திற்கு, அதுவும் குறிப்பாக இந்த இறை நம்பிக்கை இல்லாத அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளில வர வேண்டும். கோயில் நிதி அறம் சார்ந்த பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அறம் அதாவது கோயில் அந்த காலத்தில் கோயில்களுக்கு நிலங்கள் கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? அந்த கோயில்களை பராமரிப்பதற்காக கொடுத்தார். அந்த கோயில்களை பராமரிப்பதோடு பக்தர்களுக்கு வசதி செய்து செய்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்டது. அப்படி தான் பல கோயில்களுடைய பல ஏக்கர் நிலங்கள், பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இன்றைக்கு கோயில்கள் இடத்துல இருக்கிறது. எல்லாமே முன்னோர்கள் வந்து கோயிலை பராமரிப்பதற்கும் பக்தர்களுக்கு வசதிகள் செய்து கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது. அதாவது கல்வி நீங்கள் சொல்கிறீங்க, கல்விக்காக நிதி சரியான நிதி இருக்கிறது. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கோயிலிருந்து எடுத்து நிதி செலவு பண்ணதுன்னா அவர்கள் இடத்துல வர்ற மற்ற நிதி எங்கே போகுது? அப்போ அரசாங்கம் திவாலாகி இருக்கிறதா? அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை இல்லையா? அரசாங்கத்துக்கிட்ட சரியான நிதி நிலை இல்லாதனால அவர்கள் திமுக அரசாங்கம் இதிலிருந்து இதில் நிதி இருந்து எடுத்து க க பள்ளி கல்லூரிகள் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்களா என்பதெல்லாம் பார்க்க வேண்டியா இருக்கிறது. அதனால் கோயில்களினுடைய சொத்தை, கோயில்களை நிர்வகிப்பது அறம் சார்ந்தவர்கள், சான்றோர்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்கள் செய்ய வேண்டும். அரசாங்கம் கோயிலை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
திருமலா பாலினுடைய அந்த மேலாளர் மர்மமான முறையில வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறது. மீண்டும் வந்து இந்த காவல்துறையில லாக்அப் டெத் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறதே, உங்க கருத்து என்ன?
அஜித்குமார் துயர் சம்பவம் நடந்து அந்த வடு கூட இன்னும் மாறலை. இது அஜித்குமார் சம்பவம் வந்து வெளியில் மீடியாக்களால் வெளியில் கொண்டு வரப்பட்ட சம்பவம். இதுபோல் பல அஜித்குமார்கள் தினந்தோறும் தாக்கப்படுகிறார்கள். பட்டியலின மக்கள்லாம் குறிப்பாக அவர்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போனாவே ஒரு கீழ்த்தரமாக நடத்தக்கூடிய சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்கள் ஒரு கம்ப்ளைண்டா கம்ப்ளைண்டன்ட், அதாவது மனுதாரராக இருந்தாலும் கூட அவருக்கு வந்து அவரை நடத்துகிற விதமெல்லாம் வேறு மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு உதாரணம், அஜித்குமார் மரணம். அதை தொடர்ந்து இன்றைக்கு இங்கே ஒரு சகோதரி திரு திருத்தணி பக்கத்தில் கர்ப்பிணி, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போனாங்க, அவர்கள் மேலே காவல்துறையினர் தாக்குதல். அதே போல் இந்த திருமலா உன்னுடைய மேலாளர், இது எல்லாம் காவல்துறையினுடைய தோல்வியையும் காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கின்ற முதலமைச்சரனுடைய தோல்வியையும் தான் காட்டி கொடுக்கிறது. ரெண்டாவது, இன்றைக்கு சமூக நீதினு சொல்கிறார், சமூக நீதி ஹாஸ்டல்னு சொன்னாங்க. சமூக நீதி ஹாஸ்டல்னு பேர் தான் இருக்குது, அங்கே எந்த சமூக நீதியும் இருக்காது. அங்கே அந்த ஹாஸ்டலில் முறையான வசதிகள் வேணும், குடிநீர் வசதி, டாய்லெட் வசதி, முறை உணவு வசதி, இதெல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு விடுதிகள் தான் இன்றைக்கு சமூக நீதி விடுதிகள்னு வச்சிருக்கிறார்.
சார், அதே போல நேற்று முதலமைச்சர் பேசுறப்போ சாதி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி, நிறைய வழிகள் இருக்கு, மாணவர்கள் கோட்சே வழிய பின்பற்றி அந்த கூட்டம் பின்னாடி போக கூடாது அப்படின்னு பேசி.
இவருக்கு வந்து அம்பேத்கர் வழின்றதை சொல்லுவதற்கு எந்த அருகதை இல்லாத வரும். அவர் காலனி பேரை எடுக்கிறேன்னு சொன்னார். ஆனால் காலனியில் சமத்துவம் இருக்கிறதா? சாவும் பொழுது கூட தனித்தனி சுடுகாடு, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு சுடுகாடு கிராமங்களில்.
நீங்கள் நகரங்களில் வந்து சரி ஓரளவுக்கு இருக்கிறது, ஆனால் கிராமங்களில் தனித்தனி சுடுகாடு, ஒவ்வொரு ஜாதியினருக்கும் சாவும் பொழுது கூட தனித்தனி சுடுகாடு, கோயில்களுக்கு செல்ல முடியாது, இரட்டை கோலை முறை, எத்தனையோ இடத்துல இரட்டை கோலைகள் இருக்கிறது. அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியே இன்னும் அவங்க அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. இதையெல்லாம் திருமாவளவன் வந்து கேட்க முடியாது, ஏன்னா அவர் அரசியல் ஆதாயத்திற்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை முக்கியமாக கொண்டு, இந்த நாட்டினுடைய மேம்பாடை முக்கியமாக கொண்டு இருக்கின்ற நாங்கள் மேம்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் திமுக, இவர் வந்து அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கே எந்தவித அருகதையும் இல்லாதவர் தான் நம்மளுடைய முதலமைச்சராக.